மத்தியான உணவு கொடுத்தாச்சு, காலையில ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டு வரணும்.
ம்.
எதையாவது ஒண்ணு சாப்பிட்டு வரணும்னா வேலைக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள தாய்மார்கள், அதுவும் ஏழை குடும்பங்களா இருந்தா காலை உணவுங்கிறது ஏதாவது ஒரு வகையில தட்டி போயிடும். வேலைக்கு போகணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ம். ம்.
மத்தியான சாப்பாடு பிரதானமானது, காலை உணவுங்கிறது ஆப்ஷனல்ங்கிற மாதிரி தான் பெரும்பகுதி ஏழை எளிய குடும்பங்களின் வாழ்க்கை இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து மதுரையில் தொடங்கப்படுகிறது இந்த திட்டம். அதுல இருந்து இன்னைக்கு வரலும் பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் குழந்தைகள் காலையில் உணவருந்துகிறார்கள். வருகிற பிள்ளைகள் படிச்சதுன்னா உணவை சாப்பிட்டுட்டு படிச்சாங்கன்னா அவங்களுடைய உளவியல் எப்படி மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த மூன்றாண்டு கால மாற்றம் நடந்திருக்கு. நீங்க வெறுமனே சாப்பாடு கிடையாது, அது ஏதோ வந்து வயிறை ஃபில் பண்ற வேலை கிடையாது, அது அறிவை கூர்மைப்படுத்துகிற வேலை. பசியோட வந்து உட்கார்ந்துட்டு மத்தியானம் வரல உட்கார்ந்துருக்கிறவன் மணி அடிச்சா அது அதை நோக்கியே மைண்ட் இருக்கும். காலையிலே சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னா மனசு படிப்புல இருக்கும். அப்போ பிள்ளைகளுடைய அப்சர்வேஷன் கூடுதலாகி இருக்கிறது. நீங்கள் படிக்கக்கூடாது, படிச்சா காதுல வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்தவனும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தின் பிரதிநிதி அவன். அதனால உங்களுக்கு சாப்பாட்டோடு கூடிய கல்வி கிடைக்குது அப்படிங்கிறத அவன் வந்து வெறுக்கிறதுனுடைய நியாயம் இருக்குது. ஆனால் அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்டு மூளையை கூர்தீட்டி வைத்திருக்கிறார்கள். பாஜக என்ற எதிரிக்கு எதிரி நண்பன், எதிரியை வீழ்த்துவதற்கு எதிரி கூட கிடையாதுங்க, இவர்கள் வெறும் எதிரிகள் கிடையாது. இது வந்து ஒரு போட்டியோ போட்டியில் வருகிற போட்டியாளர்களோ கிடையாது.
ம்.
பாஜகவை பொறுத்தவரை இது ஒரு நச்சு செடி.
ம். ம்.
இது இந்த தேசம்ங்கிற இந்த மொத்த கட்டமைப்பையுமே உடைக்கிற ஒரு நச்சு செடி. இவர்கள் இதுவரையில் வந்து வாக்கு திருட்டை மட்டும்தான் செய்து கொண்டிருந்தார்கள். நூத்தி முப்பது திரு திருத்தத்தின் மூலமாக முப்பது நாளைக்கு அப்புறம் குற்றச் செயல்களில் உள்ளவர்களை பதவி விலகணுங்கிறதன் மூலமாக ஜனநாயக கட்டிடத்தையே உடைத்து நொறுக்குகிற வேலையை செய்கிறார்கள். இது இங்க விரிவுபடுத்துறது மட்டும் இல்ல, நம்மளை பார்த்து பிற மாநிலங்களில், தெலுங்கானாவில் இதை ஃபாலோ பண்றாங்க, இந்தியாவின் வேற மாநிலங்கள்ல ஃபாலோ பண்றாங்க, கன்னடாவில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இலங்கையில இதை பின்பற்றிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ திராவிட மாடல் அரசு இது வெறுமனே இந்தியாவுக்கு பாதை காட்டுகிறதுங்கிறது இல்ல, உலகத்துக்கே பாதை காட்டுகிற ஒரு அரசாக இருக்கிறது. அதற்கு அடையாளமாக இந்த திட்டம் இருக்குது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம். சார், நம்முடைய முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் இந்த ஆட்சியில தான் வந்து காலை உணவு திட்டம் வந்து அ நெசசரி ஸ்கூலுக்கு இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ அது சற்று விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. மேலும் மூன்று லட்சம் மாணவ, மாணவிகள் வந்து அ சிறார்கள் வந்து பயன்பெறும் வகையில அந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஸ்டார்ட் பண்ற நிகழ்வுல வந்து அ பஞ்சாபினுடைய முதலமைச்சர் திரு Bhagwant Mann வந்து வந்திருக்கிறாரு. இதுலயும் பல விஷயங்கள் வந்து பலராலும் பேசப்பட்டு வருது. இவருடைய பிரசன்ஸ் இந்த இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிலாம் ஒரு பேசப்படுது.
ம்.
முதல்ல இந்த திட்டம் சம்பந்தமான உங்களுடைய பார்வை.
திட்டம், அதாவது காலை உணவு திட்டம். நாம வந்து பொதுவா வந்து பள்ளி குழந்தைகளுக்கு உணவு போட்டது அப்படின்னா காமராஜர் செய்தார்.
காமராஜர் சார். ஆமா.
அதற்கு அப்புறம் வந்து எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டமாக மாற்றி அமைத்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, சத்துணவுங்கிறது வார்த்தையில இருந்தே தவிர உண்மையான சத்து புரோட்டீன் அப்படிங்கிற அந்த அடிப்படை சத்துக்கள் குறைவாக இருந்த குழந்தைகளுக்கு முட்டையை போட்டு அந்த வார்த்தைக்கு வலுவூட்டியவர் கலைஞர் தான். அந்த முட்டை போடுகிற திட்டம் அதுக்கப்புறம் இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியமானது. அதனால கண்டிப்பாக முட்டை போடுகிற ஒரு பழக்கத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போனாங்க.
ம்.
அதே மாதிரி மத்தியான உணவு கொடுத்தாச்சு.
ம்.
காலையில ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டு வரணும். எதையாவது ஒண்ணு சாப்பிட்டு வரணும்னா வேலைக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உள்ள தாய்மார்கள், அதுவும் ஏழை குடும்பங்களா இருந்தா காலை உணவுங்கிறது ஏதாவது ஒரு வகையில தட்டி போயிடும். வேலைக்கு போகணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ம். ம். ம்.
மத்தியான சாப்பாடு பிரதானமானது, காலை உணவுங்கிறது ஆப்ஷனல்ங்கிற மாதிரி தான் பெரும்பகுதி ஏழை எளிய குடும்பங்களின் வாழ்க்கை இருக்குது. அப்ப அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து படிப்புல எப்படி கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிறத தானே உணர்ந்தது. அது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு ஆட்சியாளருக்கு தன்னுணர்ச்சி அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. நீங்க ஒரு சின்ன செய்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சென்னையில மிகப்பெரிய நூலகத்தை, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நூலகத்தை பல கோடி ரூபாய் செலவுல கட்டினாரு. அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு கலைஞர் கட்டினாரு. கட்டினப்போ அந்த பில்டிங்ல வந்து எந்த நூலகத்திலையுமே இல்லாத மாதிரி சொந்தமாக புத்தகங்களை எடுத்து கொண்டு போய் படிச்சுட்டு வர்ற ஒரு பழக்கத்தை, ஒரு இடம். நீங்க அங்க போனீங்கன்னா நீங்க உங்க செல்போன்ல இருக்கக்கூடிய புத்தகங்களை படிக்கலாம், உங்களுடைய லேப்டாப்ல இருக்கக்கூடிய புத்தகங்களை படிக்கலாம், வேற உங்களுடைய உ- உங்களுக்குன்னு அதாவது க கல்லூரியில் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கலாம், அதெல்லாம் படிக்கலாம்.
ம். ம்.
இதை ஏன் இப்படி செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி அவற்றை கேட்கும்போது, நான் படிக்கிற படிக்கிறதற்கு விரு அதாவது நான் இளமை காலங்களில் புத்தகங்களை வாசிக்கும் போது எனக்கான என்விரான்மெண்ட்டே இருக்காது.
ம்.
நான் ஒரு ரூம்ல தங்கியிருப்பேன், பேச்சுலரா இருப்பேன். அங்க வந்து கஜ கன்ஜெக்டடா இருக்கும், சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த இதை அந்த அட்மாஸ்பியரை உருவாக்குறதுக்கு குடும்பம் கூட இருக்கும், நீங்க நாய்கள் இருக்கும், அப்பா அம்மா எல்லாரும் இருப்பாங்க.
அட்மாஸ்பியர் நல்லா இருக்காது. ம்.
ஆனாலும் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்ப படிக்கிற மாணவர்கள், ஆய்வு மாணவர்கள் எந்த மாதிரி கண்ணோட்டத்துல இருப்பாங்கங்கிறத உணர்ந்து அப்படி ஒரு திட்டத்தை வச்சார். நீங்க எந்த மாநிலத்திலையும் எங்கேயும் இல்லாத ஒரு புதுமை மாற்றம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று பார்த்து உணர்வது, இன்னொன்று பட்டு உணர்வது. அப்படி அனுபவங்களிலிருந்து பெறக்கூடிய செய்திகளை நடைமுறைப்படுத்துகிற ஆற்றல் மிக்க தலைவர்களாக கலைஞர் இருந்தார். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்.
ம். ம்.
அதனுடைய அடையாளம் தான் இந்த காலை உணவு திட்டம். இதன் விளைவு என்னன்னு பாருங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து மதுரையில் தொடங்கப்படுகிறது இந்த திட்டம். அதுல இருந்து இன்னைக்கு வரலும் பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் குழந்தைகள் காலையில் உணவருந்துகிறார்கள். இப்படி உணவருந்துறதுனால காலையில சாப்பாடு போட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு நடவடிக்கை. அதாவது
அதாவது இந்த திட்டத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது கடுமையான எதிர்ப்புகள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஆதரவு குரல்களும் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அதை இழிவுபடுத்தும் நோக்கத்துல வந்து தனியார் நாளிதழில் வந்து பத்திரிகை தலையீடே கூட போட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
மாணவர்களுக்கு டபுள் சாப்பாடு நிரம்பி வழியும், அதை சொல்றதுக்கே நமக்கு வந்து ஒரு நாக்கூசும் விதத்துல இருந்துச்சு.
ஆ. ஆமா. இதெல்லாம் எவ்வளவு பெரிய, அதை தான் சொல்றேன். என்ன அப்படின்னா, மேட்டுக்குடிகளுக்கு மூன்று வேளை வயிறு நிரம்பியவர்களுக்கு கல்வி, கல்வியிலிருந்து, அதாவது உணவு, கல்விக்கு அதாவது வருகிற பிள்ளைகள் படிச்சுதுன்னா உணவை சாப்பிட்டுட்டு படிச்சாங்கன்னா அவங்களுடைய உளவியல் எப்படி மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த மூன்றாண்டு கால மாற்றம் நடந்திருக்கு. நீங்க வெறுமனே சாப்பாடு கிடையாது, அது ஏதோ வந்து வயிறை ஃபில் பண்ற வேலை கிடையாது, அது அறிவை கூர்மைப்படுத்துகிற வேலை. அதன் விளைவு தான் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த திட்டம் எந்த அளவுக்கு வீரியமாக வேலை செய்திருக்கிறது, இதனுடைய புறவயக தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளுடைய ஆற்றல் அதிகமாரி அதிகமாக இருக்குது. ஏன்னா படிச்சு பசியோட வந்து உட்கார்ந்துட்டு மத்தியானம் வரல உட்கார்ந்துருக்கிறவன் மணி அடிச்சா அது அதை நோக்கியே மைண்ட் இருக்கும். காலையிலே சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னா மனசு படிப்புல இருக்கும். அப்போ பிள்ளைகளுடைய அப்சர்வேஷன் கூடுதலாகி இருக்கிறது. அதனால நீங்க வந்து பதில் சொல்லுகிற திறன், நீங்க எந்த ஒரு கேள்விகளை கேட்டீங்கனாலும் அதற்கு அதை வந்து அப்சர்வ் பண்ணி பதில் சொல்லுகிற ஆற்றல் அதிகமாகி இருக்கிறது. அப்போ கல்வி மேம்பாடு அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஸ்டடிஸ் காட்டுது.
ம், ம்,
இப்ப நீங்க எதுக்காக அவன் கோவப்பட்டான்னு உங்களுக்கு புரியுதா? நீங்கள் படிக்கக்கூடாது, படிச்சா காதுல வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்தவனும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தின் பிரதிநிதி அவன். அதனால உங்களுக்கு சாப்பாட்டோடு கூடிய கல்வி கிடைக்குது அப்படிங்கிறத அவன் வந்து வெறுக்கிறதுனுடைய நியாயம் இருக்குது. ஆனால் அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு பதினேழு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்டு மூளையை கூர்தீட்டி வைத்திருக்கிறார்கள்ங்கிறது செய்தி. அது மட்டும் இல்லாம மூன்று ஏற்கனவே வந்து அரசு பள்ளிகள், அதற்கு பிறகு அரசு உதவி பெறும் கிராமப்புற பள்ளிகள் எல்லாத்துக்கும் விரிவுபடுத்தியாச்சு. இப்ப அடுத்த கட்டமாக மா பெருநகரங்களில், சென்னை மாதிரியான பெருநகரங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கூடுதலாக மூன்று லட்சத்தி ஆறாயிரம் குழந்தைகளுக்கு இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறாங்க. இது இங்க விரிவுபடுத்துறது மட்டும் இல்லை, நம்மளை பார்த்து பிற மாநிலங்களில், தெலுங்கானாவில் இதை ஃபாலோ பண்றாங்க, இந்தியாவின் வேற மாநிலங்கள்ல ஃபாலோ பண்றாங்க, கனடாவில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
இலங்கையில இதை பின்பற்றிருக்காங்க. அப்போ திராவிட மாடல் அரசு இது வெறுமனே இந்தியாவுக்கு பாதை காட்டுகிறதுங்கிறது இல்ல, உலகத்துக்கே பாதை காட்டுகிற ஒரு அரசாக இருக்கிறது. அதற்கு அடையாளமாக இந்த திட்டம் இருக்குது.
ம்.
இன்னொன்னு, இன்னைக்கு பேசின முதல்வர் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, இந்த அதாவது இந்த மாதிரியான நலத்திட்டங்களுக்கு செலவழிக்கிற பணம் என்பது செலவல்ல, அது முதலீடு.
முதலீடுன்னு சொல்லியிருக்காங்க. ம்.
நீங்க குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து பல் பள்ளி கல்வியை கூர்தீட்டினால் அந்த பிள்ளையை படிச்சு மேல வருது. அவர்களுக்கு எங்க போகணும், எதை படிக்கணும், அடுத்த கட்டமா நான் எப்படி படிக்கணும், வேலை எப்படி பெறணும்னு தெரியாது. அவனுக்கு நான் முதல்வன் திட்டம், அவனுக்கு வந்து வழிகாட்டுகிற திட்டங்கள். சரிங்களா? சோ இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பக்கத்துல நின்று நின்று அவனை கூட்டிட்டு போறதுக்கு திட்டங்களை வகுத்து அடுத்த கட்டமா வளர்க்குது தமிழ்நாடு.
ம். ம். இப்போ இந்த நிகழ்வுல அ பஞ்சாபினோட முதலமைச்சர் திரு Bhagwant Mann அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாரு. நானும் என்னுடைய மாநிலத்திலும் நான் வந்து இதை செயல்படுத்த வந்து பரிசீலனை வச்சிருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு.
ம்.
ஸோ இது ஒரு ஒரு எக்ஸாம்பிளா நல்ல ஒரு திட்டத்தை வந்து துவங்கி இருக்கிறாங்க. ஆனால் இந்த சபையில் ஏன் பஞ்சாபினுடைய முதலமைச்சர், அதுவும் ஆம் ஆத்மியோட முதலமைச்சர், இந்தியா கூட்டணியிலிருந்து மிக சமீபத்துல தான் அவங்க விலகுனதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அவரை அழைத்ததனுடைய நோக்கம் என்ன? தேசிய அரசியலில் இதில் ஏதேனும் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கும் நிச்சயமாக என்று பல அரசியல் விமர்சகர்களால
ஏதேனும் உள்நோக்கம் இல்லை, தெளிவாக உள்நோக்கம் உண்டு.
ம்.
பாஜக என்ற எதிரிக்கு எதிரி நண்பன், எதிரியை வீழ்த்துவதற்கு எதிரி கூட கிடையாதுங்க. இவர்கள் வெறும் எதிரிகள் கிடையாது. இது வந்து ஒரு போட்டியோ போட்டியில் வருகிற போட்டியாளர்களோ கிடையாது பாஜகவை பொறுத்தவரை.
ம். ம்.
இது ஒரு நச்சு செடி.
ம்.
இது இந்த தேசம்ங்கிற இந்த மொத்த கட்டமைப்பையே உடைக்கிற ஒரு நச்சு செடி.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க இவர் காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நேற்று சொல்லியிருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, இவர்கள் இதுவரையில் வந்து வாக்கு திருட்டை மட்டும்தான் செய்து கொண்டிருந்தார்கள். நூத்தி முப்பது திரு திருத்தத்தின் மூலமாக முப்பது நாளைக்கு அப்புறம் குற்றச் செயல்களில் உள்ளவர்களை பதவி விலகணுங்கிறதன் மூலமாக ஜனநாயக கட்டிடத்தையே உடைத்து நொறுக்குகிற வேலையை செய்கிறார்கள்.
ம். ம்.
இவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால எதிர்கட்சிகளை அடிச்சு உடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லாருக்குமே சர்வைவல் ப்ராப்ளம்னு ஒண்ணு இருக்குது. சர்வைவல்ங்கிறது வந்து வெறுமனே தன்னுடைய சர்வைவல் மட்டும் இல்ல, தன்னுடைய ஆட்சி, ஆட்சியை சார்ந்திருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும் நாம அவங்க தானே பிரதிநிதி. அப்ப அவர்களுக்குள்ள உள் முரண்பாடு இருக்கும். நீங்க காங்கிரஸ் வந்து ஒரு தேசிய கட்சி, அந்தந்த மாநிலத்தில் அவர்களுக்குள் முரண்பாடுகள் இருக்கும். அப்ப நீங்க வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலை அணுகுவதற்கும் ஒரு சட்டமன்ற தேர்தலை அணுகுவதற்கும் ஒரே கூட்டணி செயல்பட முடியாதுங்கிற பிரச்சனை இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில் தான் நீங்க வந்து கெஜ்ரிவால் பிரிந்து நிற்கிறாரே தவிர மற்றபடி இலக்குங்கிறது ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு ஒரு பொது எதிரி பாஜக இருக்கு இல்லையா, அது மாறலையே.
ம். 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 ம்.
இன்னைக்கு நீங்க நூத்தி முப்பது விஷயத்தை பற்றி கெஜ்ரிவாலை மீன் பண்ணி தான் வந்து அமித்ஷா பேசியிருக்கிறார். முப்பது நாட்களுக்கு மேல உள்ள உட்கார்ந்துகிட்டே ராஜாங்கம் பண்றதுக்கெல்லாம் இனிமேல் முடியாது அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவாலை மீன் பண்ணி, ஆமா ஹேமந்த் சோரன் இருந்தாரு, ஆனா கெஜ்ரிவாலை குறிப்பிட்டு, அதாவது அவரை மனத்தில் வைத்து பேசியதன் விளைவு அவர் இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
ஹேமந்த் சோரனும் இருந்தாரு. ம். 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 ம், ம்.
ஒரு ஏற்கனவே அதாவது கன்விக்ட் ஆகி வெளியில வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவர் மேல் சட்டத்தை கொண்டு போய் பாய்த்துவதாக இருந்தால் அப்படிப்பட்ட ம மந்திரிகள் மேல் அமைச்சர்கள் மேல் என்ன நடவடிக்கை எடுப்பது?
ம், ம்.
குற்றவாளிகளை தங்கள் கட்சிக்குள் இணைத்து உள்ள வைத்திருக்கக்கூடிய பிரதமர் மேல் என்ன நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கெஜ்ரிவால் வச்சிருக்கிறாரு. அப்போ இங்க இந்தியா கூட்டணிங்கிறது வெறுமனே லிட்ரலா அமைஞ்சது கிடையாது, உணர்வால் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஆனா திரு அமித்ஷா அதான் சார், இப்போ திரு அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இந்த சட்ட திருத்தத்திற்கு காங்கிரசிடமிருந்தே வந்து ஆதரவு கிடைக்கும். அ இன்னும் சொல்லப்போனா இந்தியா கூட்டணி கட்சிகளே இதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா சொல்றாரு.
அமித்ஷா
காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியா கூட சசி தரூர் வந்து இதை ஆதரிக்கிறாரு. அப்ப கடந்து போக முடியாதுல்ல.
அதுதான் சசி தரூர் எல்லாம் வந்து அவர் பாஜகவில் இருக்க வேண்டியவர், காங்கிரஸ் அரசுல இருந்துகிட்டு இருக்காரு.
ம், ம். ம், ம், ம்.
சரிங்களா? நீங்க துக்ளக் ஆண்டு விழாவில் குருமூர்த்தி கூப்பிட்டு பாராட்டுகிற நமது பிரதிநிதின்னு பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு நபருக்கு என்ன விதமான ஜனநாயகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பரிசோதிச்சு பார்க்கணும். அதனால நீங்க அவருடைய பேட்டிகள் அவருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அவர் வந்து காங்கிரஸில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு பாஜக காரர் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்கிட முடியும். ஸோ அந்த மாதிரியான நபர்கள்ட்ட அமித்ஷாவினுடைய பேச்சுக்களுக்கு அவர்களுடைய திட்டங்களுக்கு ஆதரவு கிடைப்பது என்பது ஒரு விஷயம் அல்ல.
ம்.
ஆனால் எதிரணியில் இருந்தாலும் நீங்க வந்து காங்கிரஸுக்கு கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி இருந்தாலும் பாஜகவை எதிர்த்து நிற்பதில் ஆம் ஆத்மி தெளிவாக இருக்கிறது. அவருடைய நிர்பந்தமும் அந்த இடத்த அந்த பொசிஷனும் அப்படி இருக்குங்கிறதுனால தான் அவர்களை இணைக்க வேண்டிய தேவை திமுக. திமுக என்பது அதுவும் குறிப்பா த ஸ்டாலின் அவர்கள் வந்து வெறுமனே தமிழ்நாட்டை நிர்வகிக்கிற தலைவர் இல்லை, அவர் ஒரு தேசிய கூட்டணியை உருவாக்குகிற வல்லமை படைத்த, கடந்த காலங்களில் எப்படி இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் வந்து கலைஞர் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டியாக வி பி சிங்கை அழைத்து வந்து இடஒதுக்கீட்டின் தேவையை எப்படி உணர்த்தினாரோ அதே மாதிரி டீலிமிட்டேஷன் கூடிய ஒரு மே மாபெரும் அபாயம், அதை குறித்தெல்லாம் தெளிவாக இந்தியாவுக்கு உணர்த்தி ஒரு மாபெரும் தலைவர் தான் ஸ்டாலின்.
ம். ம்.
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, டீலிமிட்டேஷன்ல பாதிக்கப்படாத மாநிலங்களும் உண்டு. நீங்க பீகாரோ அல்லது ராஜஸ்தான்லயோ இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் ஒரு நாளும் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு லாபம், மத்திய பிரதேசத்துக்கு லாபம், உத்தரப்பிரதேசத்துக்கு லாபம், அதிகமாக சீட்டுகள் கிடைக்கிறது. ஆனால் தென்னிந்தியா இதனால் பாதிக்கப்படுகிறதுன்னு சொன்னோம். தென்னிந்தியா மட்டுமல்ல, Bhagwant Mann இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலம் குறிப்பாக பாதிக்கப்படுகிறது. அதனால யார், அதாவது ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களை ஒன்றிணைப்பது எளிது.
ம், ம்.
அப்ப அந்த அடிப்படையிலையும் இன்னொன்னு, ஆம் ஆத்மி கட்சி என்பது இந்தியா கூட்டணியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற டிக்னமேட்டிக்கான ஒரு ஒரு ராஜரீகமான தந்திரமான நடவடிக்கை தான் இது.
ஓகே. நிச்சயமா சார். அ முதலமைச்சருடைய இந்த காலை அந்த உணவு திட்டம் இதனுடைய விரிவாக்கம், அதை தொடர்ந்து பஞ்சாபினுடைய முதலமைச்சர் தமிழகத்தினுடைய இந்த வருகை, இதில் நிச்சயமாக தேசிய அரசியல் இருக்கிறது. அதனுடைய பின்னணி அரசியல நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.